தேவன் கடைசி நாட்களில் கிழக்கிலிருந்து இரட்சகரை அனுப்புவேன் என்று தீர்க்க தரிசனம் உரைத்தார். உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவராயிருக்கிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். கிழக்கில் இருக்கும் உராய்ஞ்சுகிற பட்சி என்றால் கிழக்கு தேசத்தில் இரட்சகர் மனிதனாக தோன்றி தேவனுடைய திட்டமான மீட்பின் கிரியையை நிறைவேற்றுவார் என்னும் தீர்க்க தரிசனமாகும். ஆனாலும் அவதூறுக்காரர்கள் பிணம் தின்னும் கழுகை தேவனுடன் ஒப்பிட முடியாது என்று சொல்லி வேதாகமத்தையே மறுக்கின்றனர். நாம் வேதாகமத்தை ஆராய்கையில் தேவன் பல்வேறு உவமைகளின் வாயிலாக தமது பண்புகளை நமக்கு தெரிவித்திருப்பதை பார்க்க முடியும். வேதாகம உவமைகள் நாம் சுலபமாய் புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றின் பண்புகளை சுட்டி காட்டுகின்றன. எனவே உவமையாக சொல்லப்பட்ட ஒரு விலங்கிடம் தேவனிடம் பரிசுத்தத்தை எதிர்பார்ப்பது பகுத்தறிவற்ற செயலாகும். வேதாகமம் தேவனை சிங்கத்துடனும் சில சமயம் ஆட்டுக்குட்டியுடனும் ஒப்பிடுகிறது. சில சமயம் திராட்சை செடியுடனும் அல்லது ஆலயத்துடனும் ஒப்பிடுகிறது. தேவனை பிணம் தின்னும் ஒரு விலங்குடன் ஒப்பிட முடியாதென்றால் நகரவே முடியாத திராட்சை செடி அல்லது ஆலயத்துடனும் அவரை ஒப்பிடவே முடியாது. தேவனை பிணம் தின்னும் கழுகுடன் ஒப்பிடக்கூடாது எனும் அவதூறுக்காரர்களின் வலியுறுத்தல் காரணமற்றதாயிருக்கிறது.